வானதி பதிப்பகத்தின் சாண்டில்யன் எழுதிய யவனராணி, அத்தியாயம் எட்டு, பூவழகி. கையை பிடித்து ராணியை இழுத்து கொண்டு கனவேகமாக ஆசிரமத்தின் முன்கூடத்தில் நுழைந்த இளஞ்செழியன் பிரம்மானந்தருடன் பேசிக்கொண்டிருந்த உருவத்தைக் கண்டதும் உணர்வையெல்லாம் அடியோடு இழந்து சித்தமும் ஸ்தம்பிக்கும் நிலையை அடைந்து விட்டானாகையால் பிரம்மானந்தரின் அன்பான அழைப்பை சிறிதளவும் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அத்துடன் அடிகள் முன்பாக ராணியின் கையை பற்றி நிற்பது உசிதமல்ல என்ற நினைப்பு கூட லவகேசமும் இல்லாததால் அவள் கையை தன் பிடியிலிருந்து சிறிதளவும் தளர்த்தாமலே கூடத்தின் மூலையில் தன் கண்ணுக்கெதிரே எழுந்த அந்த உருவத்தை உற்று பார்த்து கொண்டு பிரம்மை பிடித்தவன் போல் நின்றான். சோழர் படைத்தலைவன் உள்ளே வரும் வரையில் மஞ்சத்தில் அமர்ந்து பிரம்மானந்தருடன் உரையாடிக் கொண்டிருந்த உருவமும் உள்ளே நுழைந்தவர்களின் காலடி சத்தத்தை கேட்ட மாத்திரத்தில் எழுந்து விட்டதாகையால் வந்தவர்களை கண்டதும் ஒரு வினாடி தன்னை சமாளித்து கொண்டு வெறுப்பும் இகழ்ச்சியும் கலந்த பார்வையொன்றை இளஞ்செழியன் மீது திருப்பியது. அந்த உருவத்தை இமை கொட்டாமல் பார்த்து கொண்டு நின்ற இளஞ்செழியன் சித்தம் மெல்ல மெல்ல அசையா நிலையிலிருந்து அசையும் நிலைக்கு சிமி சில நிமிடங்களில் வந்து விந்து விட்டதென்றாலும் அந்த அசையும் நிலையிலும் அது அவன் உடலில் எண்ணற்ற துன்ப அலைகளை பாய்ச்சத் தொடங்கியது. அதனால் பெரும் வேதனைக்குள்ளான சோழர் படைத்தலைவன் சோதனை காலம் என்று மனித வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றிருந்தால் அந்த காலம் தன்னை நன்றாக கவ்விக்கொண்டதை சந்தேகமற உணர்ந்து கொண்டான். ஆனால் சோதனை பின்னுக்கூடிய சிக்கல்கள் தன்னை அடியோடு வளைக்கக்கூடிய மாய வலையாக மாறுமென்றோ, தன் வாழ்க்கையில் பெரும் புயலை விளைவிக்கும் அளவுக்கு அவை ஒரே இரவில் தன்னை ஆட்டி வைக்கும் ஆற்றலை பெறுமென்றோ எண்ணாததால் அதுவரை விதியை நினைத்து சிலிர்த்த அவன் உள்ளம் அந்த விதி உண்மையாக கூட இருக்கலாம் என்று நம்பவும் முற்பட்டது. எந்த வேளிர்குல பேரழகியால் வெறுக்கப்பட்டதால் மனச்சலனத்துடன் பூம்புகாரின் கடற்கரையில் நடந்து சென்றானோ, தான் ஒரு பெண்ணை எடுத்து செல்லும் விஷயம் எந்த ஒரு எழிலரசிக்கு தெரியக்கூடாது என்ற காரணத்தால் ராணியை தூக்கி கொண்டு கோட்டையின் திட்டிவாசல் வழியாக திருடனைப் போல் ஊருக்குள் நுழைந்தானோ, அதே வேளிர்குல மங்கை பிரம்மானந்தர் மடத்தில் தன் கண்ணெதிரே எழுந்ததன்றி தன்னை வெறுப்புடனும் இகழ்ச்சியுடனும் பார்த்ததையும் கண்ட படைத்தலைவன் விதி வலிதுதான், சந்தேகமில்லை என்று முணுமுணுத்துக் கொண்டான். அவன் முகத்திலும் நடவடிக்கையிலும் ஏற்பட்ட பெரும் குழப்பத்தையும் அவன் உதடுகள் ஏதோ முணுமுணுப்பதையும் கண்ட யவனராணி சற்று முன் யவனப்படை வீரர்களைக் கண்டு சிறிதும் கலங்காத படைத்தலைவனை கலங்க வைத்த அந்த பாவையை உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஏற இறங்க பார்த்துவிட்டு, இந்த அழகியிடம் இருக்கும் படைக்கலங்களுக்கு முன்பு எந்த வீரன்தான் குழப்பமடையாதிருக்க முடியும் என்று தனக்குள்ளே ஆச்சரியப்பட்டு கொண்டாள். ஆர்க்கும் நூபுரங்கள் பேரி வேர்க்கண் வெம்புரம் போர்வில் என்று பெண்களின் அங்கங்களிலும் அணிகலன்களிலும் போர்க்களங்களை பிற்காலத்தில்தான் கம்பன் கண்டான்.